உங்கள் உடம்புல தண்ணிச்சத்து கம்மின்னு வந்தாலும் இந்த தலைவலி வரும். நம்ம நாக்கு தண்ணியை கேட்கும். கேட்கும்போது எப்பெல்லாம் நீங்கள் உணர்கிறீர்களோ அப்போதான் தண்ணி குடித்து நம்ம உடம்புக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லாம் மாறும். அடுத்தது வந்து நீங்கள் விக்ஸ் இருக்குது, எனக்கு அமிர்தாஞ்சன் இருக்குது, சவுதியிலேருந்து அனுப்பியிருக்காங்க, அது அனுப்பியிருக்காங்க, எனக்கு இங்கிலாந்துலேருந்து வந்திருக்கு அப்படின்லாம் ஆயிலோ ஆயின்மெண்ட்டோ நீங்கள் போடுவீங்க. ஆயின்மெண்ட்டு போடுவோம், என்ன செய்கிறீங்க? நீங்கள் நல்லா போட்டு தடவுறீங்க. உங்கள் ஆயின்மெண்ட் உங்களை குணப்படுத்தலை, நீங்கள் தடவிட்டீங்க பார்த்தீங்களா? ஸோ அதுதான் அழுத்தம். ஏ ஒரு கையில் வலி, உடனே என்ன பண்ணுறீங்க? ஓ அமிர்தாஞ்சனை போடலாம், இல்லை அந்த எண்ணெயை போடலாம், காயத்திருமணி போடலாம், இப்படி நம்ம என்ன தான் போகிறோம். You touch your body, you are giving a pressure, so the pain is being relieved.
Good morning sister.
Morning.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சிஸ்டர்.
வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
Very good,
sister. நீங்கள் டாக்டர்னு கேள்விப்பட்டேன். இந்த தலைவலி வரும்போது இந்த அக்குபஞ்சர் மூலமாக எப்படி அதை சுகப்படுத்துறது கொஞ்சம் சொல்கிறீங்களா?
very good. இப்போ நான் சொல்கிறது அக்கு ப்ரெஷர் மூலமாக. நான் அக்கு பங்க்சரிஸ்ட் கிடையாது, அக்கு ப்ரெஷர், சரிங்களா?
சரி சிஸ்டர். ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டாக ஏன்னா சிம்பிளாக எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் உங்களையோ மற்றவர்களுக்கு எப்படி என்றால், இங்கே பாருங்கள், கட்டை விரல் இந்த 4 விரலையும் மூடிக்கிங்க. இந்த 2 கட்டை விரலை நீட்டிட்டு உங்கள் பொட்டுக்குழியில் வைக்கணும். இப்போ கரெக்டாக வைக்கணும் அப்படின்னம்னா இந்த பொட்டுக்குழியில் வைக்கிறீங்க, சரிங்களா? இப்போ லைட்டாக ப்ரெஸ் பண்ணாதீங்க, லைட்டாக first clockwise 5 times, okay, then anti clockwise 5 times. அந்த இடத்த ப்ரெஸ் பண்ணாதீங்க, you are touching that place, அவ்வளோதான். So this is the first and foremost. 5 times நீங்கள் clock wise anti clock wise பண்ணும் பொழுதே தலைவலி போயிடும்.
சரி.
Suppose you are not, it is not reduced, after 2 minutes you do it again the same way. 5 நிமிடத்தில் சப்போஸ் குறையல அப்படின்னா நீங்கள் இரண்டாவது முறையாக திரும்பவும் 2 நிமிஷம் இடைவெளி விட்டு அதே மாதிரி 5 times clockwise and anti clockwise 5 times. எக்காரணம் கொண்டும் ப்ரெஸ் பண்ணிடாதீங்க. You feel that you are touching. இந்த நீங்கள் உணரணும், இந்த டச் பண்ணுறதை மட்டும் நீங்கள் உணர்ந்தால் போதும், அவ்வளோ மட்டும்தான் ப்ரெஷர் கொடுக்கணும். ஸோ இப்படி 2 முறை நீங்கள் செய்யும் பொழுதும் நிச்சயமாக தலைவலி போகும். அப்படியும் போகலைன்னா அட்லீஸ்ட் 5 டைம்ஸ் இதே மாதிரி 2 மினிட்ஸ் இடைவிட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம் அட் அ டைம். இப்போ நம்ம மாத்திரை எப்படி போட முடியுமா? முடியாது. இதை 5 தடவை செய்யும்போது எனக்கு ஏதாவது வந்துருமா? நோ. இதில் நோ காம்ப்ளிகேஷன், எந்த ஒரு பிரச்சனையுமே ப்ராப்ளமே வரவே வராது. இதில் ஓவர் டோஸுங்கிறது எந்த இதுக்கும் வழியே கிடையாது. நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது ஒரு முறை. தலைவலி என்பது பல முறைகளில் நான் கொடுக்குறேன். ஒவ்வொரு பேஷண்ட்டை பொறுத்தும் இது டிஃப்ரென்ஸ் வரும். அதில் என்ன பண்ணுவேன்னா, பின்னாடி இந்த இங்கே 2 எலும்பு இருக்குது பாருங்கள், நம்மளுடைய கழுத்துக்கு இங்கே பின்பகுதியில் அங்கேயும் நம்ம வச்சு சும்மா நீங்கள் ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் குறையும்.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு 2 போன் இருக்கா, 2 சைட்லேயும் நீங்கள் சும்மா ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்களேன், லைட்டாக, ஓவராக செய்யக்கூடாது.
ம். ஆ. ம்.
அதுவும் ஒரு நிமிஷத்தில் நீங்கள் வச்சுட்டு இருக்கும்போதே தலைவலி குறையும்.
ம்.
செகண்ட், இது வந்து தேர்ட் முறை எப்படின்னா இங்கே பாருங்கள், பெருவிரல மேலே இருந்து கீழமா 7 டைம்ஸ். இது கொஞ்சம் ப்ரெஷர், நீங்கள் little pressure to be up, கொஞ்சம் ப்ரெஷரோட அழுத்தத்தோடு செய்யுங்க.
ம்.
7 முறை மேலிருந்து கீழாக. அடுத்து இந்த கையிலே மேலிருந்து கீழாக 7 முறை. புரியுதுங்களா? ஸோ இது மாதிரி 7 முறை செய்துட்டீங்க, குறையில. ஆனால் இதையும் 3 டைம்ஸ் பண்ணலாம். இடைவெளி விட்டு 2 மினிட்ஸ் இடைவெளி விட்டு திரும்ப 7 முறை, இதை 7 முறை.
சரி.
அடுத்து திரும்ப 2 நிமிஷம் விட்டு திரும்ப 3வது முறையாக டோட்டல் 21 டைம்ஸ் நம்ம இதே பண்ணிக்கலாம்.
ம்.
இதுலேயும் குறையும். அடுத்தது பார்த்திங்கன்னா அக்கார்டிங் டு அக்குப்ரெஷர் மூலமாக செய்யணும்னா இந்த 2 விரல் இருக்கா, இப்போ இந்த விரலை 2 நீட்டும் போது இங்கே பாருங்கள், இங்கே இந்த கையை இப்படி நீட்டுறோம், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல 2 எலும்பும் டிவியேட் ஆகுதா?
ம்.
இந்த இடத்துல வந்து நீங்கள் அழுத்தினா வலி வரும்.
ம்.
புரியுதுங்களா? இதை வந்து இங்கே பாருங்கள், ப்ரெஸ் ரிலீஸ் ப்ரெஸ் ரிலீஸ். அட்டை இது ஒரே ஸ்ட்ரெச்சில் நான் வச்சுக்கிட்டு இருந்தேன் எனக்கு குறையாதா அப்படிங்கக்கூடாது. அக்குப்ரெஷர் மெத்தட் வந்து அழுத்தணும் எடுக்கணும், அழுத்தணும் எடுக்கணும். அதான் ப்ரெஸ் ரிலீஸ் மெத்தடில் ஒரு 3 to 5 minutes பண்ணி பாருங்களேன், தலைவலி குறைஞ்சிரும். ஆனால் 2 கையிலையும் நீங்கள் செஞ்சுக்கணும். சரிங்களா?
சரி.
இதுதான் மெத்தட். தலைவலி கட்டாயமாக குறையும். அடுத்தது நீங்கள் ஏன் வருது அப்படிங்கிற ஒரு ரீசன் இருக்கும். சிலப்பம் வரும்போது உங்களுக்கு ஃப்ரண்டில் இங்கே முன்னாடி மட்டும் வலிக்கும், நெற்றியில் வலிக்கும், சிலப்பம் உச்சித்தலை வலிக்கும், சிலப்பம் பின்னாடி தலை வலிக்கும், சிலப்பம் உங்களுக்கு ஒரு சைடில் மட்டும் இந்த பக்கமே வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி மல்டிபிள், அதாவது பலவிதமான தலைவலிகள் இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து இப்போ உங்களுக்கு தலைவலிங்கிறத எல்லா டெக்னிக்கும் நான் சொல்லிக் கொடுத்தேன்னா எல்லாமே நீங்கள் செய்துக்க முடியாது. அதனால் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்லிக் கொடுப்பேன். மெயின் ரீசன் வந்து தண்ணி. நம்ம குடிக்கிற தண்ணியினுடைய அளவு உடம்புல குறையும் பொழுதும் தலைவலி வரும். சிலவங்களுக்கு பசி எடுக்கும் பொழுதும் வரும். ரொம்ப நேரம் பசியாக இருந்தாங்கன்னா சிலவங்களுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் உங்கள் உடம்பை ரீகரேஷன்லேயே இருக்கணும். அதாவது எப்பொழுதுமே தண்ணி சத்து தேவையோடு இருக்கணும். உங்கள் மவுத்து எப்போ எனக்கு தண்ணி தாகம்னு ஒன்று உணர்வு தண்ணி சத்து கம்மின்னு வந்தாலும் இந்த தலைவலி வரும். சரிங்களா? அந்த தண்ணி சத்தை எப்படி நிறைவு செய்வது என்பது நம்ம வாயிலேயே நம்ம உணர்த்தும். நம்ம நாக்கு தண்ணியை கேட்கும். கேட்கும்போது எப்பெல்லாம் நீங்கள் உணர்கிறீர்களோ அப்பொழுதுதான் தண்ணி குடித்து நம்ம உடம்புக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லாம் மாறும். இதே தண்ணி பிரச்சனால தான் உங்களுக்கு கான்ஸ்டிபேஷனுங்கிற ஒரு இதுவும் உருவாகிறது. ஸோ இதுதான் மெயின். அங்கேயும் கான்ஸ்டிபேஷன் ஆனாலும் நமக்கு தலைவலி வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பாடியை தண்ணி சத்துனால நிறைச்சி தேவைப்பட்ட நேரங்களில் தண்ணி குடித்து வச்சுக்கிட்டாலும் உங்கள் தலைவலியை போக்கிக்கலாம். ஸோ இதுதான் சிம்பிள் டெக்னிக். அடுத்தது வந்து நீங்கள் விக்ஸ் இருக்குது, எனக்கு அமுதாஞ்சன் இருக்குது, சவுதியிலேருந்து அனுப்பியிருக்காங்க, அது அனுப்பியிருக்காங்க, எனக்கு இங்கிலாந்துலேருந்து வந்திருக்கு அப்படின்லாம் ஆயிலோ ஆயின்மெண்ட்டோ நீங்கள் போடுவீங்க.
ஆயின்மெண்ட் போடும் என்ன செய்கிறீங்க? நீங்கள் நல்லா போட்டு தடவுறீங்க. உங்கள் ஆயின்மெண்ட் உங்களை குணப்படுத்தலை, நீங்கள் தடவிட்டீங்க பார்த்தீங்களா? ஸோ அதுதான் அழுத்தம், அழுத்த சிகிச்சை. இதன் மூலமாக உங்கள் தலைவலி குறைகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இங்கேயே ஒரு கையில் வலி, உடனே என்ன பண்ணுறீங்க? ஓ, அமிர்தாஞ்சனை போடலாம், இல்லை அந்த எண்ணெயை போடலாம், காயத்திருமணி போடலாம், இப்படி நம்ம என்ன தான் போகிறோம். You touch your body, you are giving a pressure, so the pain is being relieved. இதுதான் நம்மளுடைய சிம்பிள் டெக்னிக் ஆஃப் அழுத்த சிகிச்சை முறையில் நம்ம தலைவலியை போக்கலாம்.
தலைவலி.
ரொம்ப நன்றி உங்கள் வருகைக்கு.
ரொம்ப thanks sister.
Welcome.